நண்பர்களே வணக்கம். Tamil Ear Ulavan YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். ஒரு காலத்தில் பிரச்சனைகள் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு தனி மனிதனுக்கு உணவு, உடை, இருப்பிடம் இது சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது. ஸோ அதற்காக அவனுடைய வேலை நாட்கள் முழுவதும் அக்கறையோடு கவனிக்கப்பட்டது. வேலைக்கு செல்வார்கள், கூலி வேலைக்கு செல்வார்கள். ஏதாவது ஒரு வகையில் அந்த உணவை ஈட்டி தனக்கும் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் பிள்ளைகளுக்கும் ஆடு மாடு போன்ற ஜீவராசிகளுக்கும் வேண்டியவற்றையெல்லாம் செஞ்சு அந்த திருப்திப்பட்டுக்குவாங்க. அந்த அளவில் அவங்க பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். அதன் பிறகு வருடா வருடம் விசேஷ காலங்களில் உடை, நல்ல உடை உடுத்தணும். மற்ற நாட்களில் இருக்கிற பழைய உடையை உடுத்திக்கலாம். அந்த அளவில் பிரச்சனைகள் இருந்தது. அதையும் அந்த தனத்தை தேடி சென்று பொருளீட்டி அதை முடித்து கொண்டார்கள், திருப்திப்படுத்தி கொண்டார்கள், பூர்த்தி செய்து கொண்டார்கள். அப்புறம் இருப்பிடங்கள், குடிசைகளில் இருந்தாங்க, டெண்டு போட்டு இருந்தாங்க, ஓட்டு வீடுகளில் இருந்தாங்க. இந்த அளவில் தனக்கு வேண்டிய அளவில் குடும்ப உறுப்பினர்கள் தங்கக்கூடிய அளவில் வீடு கட்டி வாழ்வதற்கான ஒரு இஷ்யூ அவர்களுக்குள்ளே இருந்துருச்சு. அதெல்லாம் தேடி பொருளீட்டி அதையும் பூர்த்தி செய்து கொண்டார்கள். இதுதான் கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்கள் வரையில் நம்ம உணவு வேணும், போட்டுக்கிற ட்ரெஸ் வேணும், தங்குறதுக்கு வீடு வேணுங்கிறத மட்டும்தான் ஒரு இஷ்யூவாக இருந்தது. அப்புறம் எண்பது காலகட்டங்களில் நவீன அறிவியல் டெவலப் ஆகுது. அப்படி அறிவியல் டெவலப் ஆகையில் என்ன ஆகுது, மனிதனுடைய தேவை, நம்ம அது வரையில் சிம்னி விளக்கு, மண்ணெண்ணெய் விளக்குகளில் வாழ்ந்துட்டு இருந்தவங்க, விறகடுப்புகளில் சமைச்சிக்கிட்டு இருந்தவங்க, இந்த சூழ்நிலைகள் இருந்தது. அதை என்ன செய்கிறாங்க, பிறகு நம்ம ஒரு மின்சார சக்தி கண்டுபிடிக்கப்பட்டதுனால வீட்டுக்கு மின்சாரம் வேணும், இல்லை இல்லை அதை விட அந்த குடியிருப்பு பகுதிகளில் தெருவில் விளக்குகள், மின்சார விளக்குகள் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இஷ்யூ இருந்தது. அதுவும் பூர்த்தி செய்யப்பட்டது. அதன் பிறகு என்னாச்சு, வீடுதோறும் மின் விளக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்யூ, அதுவும் பூர்த்தியானது. அப்புறம் என்ன கண்டுபிடிக்கிறாங்க, டிவி கண்டுபிடிக்கிறாங்க. சாரி, அதன் அதுக்கப்புறம் ரேடியோ கண்டுபிடிச்சா, வானொலி பெட்டிகள். அப்போ வானொலி பெட்டி ஒவ்வொரு பெரிய கிராமத்துலேயும் கொண்டாந்து ஊராட்சியின் சார்பில் வைக்கிறாங்க. அந்த இடத்துல போய் செய்திகளை கேள்வி கே கேட்டுட்டு வந்தாங்க. வாய்மொழியாக காது மூலமாக கேட்டு வராங்க, பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க.
அதுவே என்ன ஆகுது, அந்த இஷ்யூ தன்னுடைய வீட்டிலையும் ஏன் அந்த வானொலி பெட்டி இருந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி தேவை மாற்று கோணத்தில் போகுது. அந்த வானொலி பெட்டியும் கிடைத்தது. அதன் பிறகு என்ன செய்கிறாங்க, டிவி கண்டுபிடி, தொலைக்காட்சி காதில் கேட்டதை கண்ணால் பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. அப்போ அதுவும் ஊராட்சி சார்பில் ஒவ்வொரு பெரிய கிராமத்துலேயும் ஒரு தொலைக்காட்சி பெட்டியை கொண்டாந்து வச்சாங்க. அதில் போய் நேரடியாக அந்த படக்காட்சிகளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றாங்க மனிதர்கள். அதன் பிறகு அது ஏன் நம்ம ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வந்தது. அதுவும் பூர்த்தியானது. அதன் பிறகு வளர்ச்சி இந்த இஷ்யூ அளவில் போய்கிட்டு இருந்த அந்த எண்ணங்கள், மனித எண்ணம் நாளடைவில் அறிவியல் வளர்ச்சியில் சாதாரண கம்பி வட தொலைபேசிகள், அதாவது பிஎஸ்என்எல், குறிப்பாக பிஎஸ்என்எல் கம்பெனி இந்தியாவில் கம்பி வட ஒவ்வொரு இடத்துலையும் டெலிஃபோன் போல் போட்டு அதிலிருந்து வயர் மூலமாக நமக்கு ஃபோன் கொடுத்தாங்க, தொலைபேசி. அது எல்லார் வீடுகள்லையும் இருக்காது, பெரிய பெரிய வசதி வாய்ப்பு உள்ள வீடுகளில் அந்த இணைப்பு பெறப்பட்டது. அதுவே எல்லாருக்கும் பின்னாடி கிடச்சிது. அதன் பிறகு என்னாச்சு, கையடக்க ஃபோன், இந்த மாதிரி ஃபோன் கொண்டு வந்தாங்க. இந்த ஃபோன் கண்டுபிடிச்சப்ப அபூர்வமாக இருந்தது ஒரு சில வீடுகளில், அதிகாரிகள் அந்த மட்டத்தில் இருந்தது. அதன் பிறகு எல்லார் வீட்டுக்கும் அது வழங்கப்பட்டது. இதற்கிடையில் அடுப்புக்கறியில் சமைச்சிட்டு இருந்த மனிதனுக்கு அந்த இஷ்யூ மாறி மண்ணெண்ணெய் அடுப்பு, ஸ்டவ்வு அது மாதிரி கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸ், எரிபொருள், எரிவாயு இணைப்புகள், அந்த இணைப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. சாண எரிவாயுவும் ஒரு சில வீடுகளில் கொண்டு வந்தாங்க. பெரிய கண்டெய்னர் மாதிரி வச்சு அதில் சாணத்தெல்லாம் போட்டு அது இந்த மாதிரி. அப்புறம் எல்லோரும் கேஸ் சிலிண்டர் எல்லாருக்கும் வந்தாச்சு. இப்படி எல்லா அறிவியல் வளர்ச்சியில் மனிதனுடைய தேவைகள், இந்த அறிவியல் வளர்ச்சி வரைக்கும் கூட மனிதனுடைய இஷ்யூ என்னவாக இருந்ததுன்னா, வீட்டுக்கு இந்த அளவில் ஒரு பொருள் இந்த அளவுக்கு நமக்கு இருக்கணும், சிரமங்கள் அப்படி தான் இருந்தது. அப்புறம் வாகனம் கண்டுபிடிக்கப்பட்டது, மாட்டு வண்டி போச்சு, வாகனம் வந்தது, வீட்டுக்கு வீடு வாகனம் என்பது. இப்படியான மனித தேவைகள் இன்றைக்கு பல்கி பெருகி எல்லா விதமான அறிவியல் உச்சத்தை அடைந்த பிறகு உலகத்தையே தன் உள்ளங்கையில் கொண்டு வந்த இந்த மானிடனுடைய தேவை இன்றைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பொன்னும் பொருளும் மண்ணுமாக சுருங்கி விட்டது. இதனுடைய இஷ்யூ எங்கே போய் தாக்கம் ஏற்படுத்திருச்சுன்னா, கட்டி கொடுத்த வீட்டில் ஒரு மகளை கட்டி கொடுக்குறாங்க. மருமகள் அந்த இடத்துல சென்று அந்த இடத்தில் புனிதமாக அந்த இடத்தின் தேவைக்கேற்ப வாழக்கூடிய அந்த தகுதியை, அங்கே என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்குமோ அந்த சீதோசனத்துக்கு ஒத்து போகிற நிலைமையை நம்ம கற்றுக் கொடுக்காம இருந்ததுனால ஒரு காலத்தில் உணவுக்கும் உடைக்கும் இருப்பிடத்திற்குமான தேவைக்காகவே பயணித்து வந்த மானிடன் படிப்படியாக அறிவியல் வளர்ச்சியில் எல்லா நிலைகளையும் அடைந்த பொழுதும் இறுதியாக அவன் இன்றைக்கு பொன்னும் பொருளும் மண்ணும் என்கின்ற மூன்றுக்குள்ள அவன் சிக்கி தவித்து அதனுடைய விளைவு தன்னுடைய குடும்பத்தில் திருமண வாழ்க்கையில் கூட அது பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மேட்ரிமோனியல் இஷ்யூவாக இன்றைக்கி வந்து நிற்கிது. இதனுடைய விளைவு இன்றைக்கி என்னென்னா, ஒரு காலத்தில் உணவுக்காக அடிச்சுக்கிட்டு ஜெயிலுக்கு போனால் பசிக்காக வேறு வழியின்றி எடுத்து பசியை பூர்த்தி செய்வதற்காக பிச்சையும் எடுத்தார்கள். சில பேர் திருடியும், வேறு வழி இல்லை, திருடி கூட தானும் சாப்பிட்டு தன் பிள்ளைக்கும் கொடுத்தார்கள். அதற்காக அசால்ட் நடந்தது. காவல்துறையில் வழக்கு பதிவு செஞ்சாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க. ஆனால் இன்றைக்கு எல்லா விதமான உணவு, உடை, இருப்பிடம், வண்டி, வாகனம், செல்போன் உலகமே உள்ளங்கையில் இருந்தும் இந்த நிலையற்ற வாழ்க்கையை உணராமல் பொன்னும் பொருளும் மண்ணுக்காக அடித்து கொண்டு நிகழ்கால வாழ்க்கையை சிதைத்து கொண்டு குடும்ப வாழ்வியலை மறந்து நீதிமன்றத்தில் நிற்கிறார்கள். அதாவது குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்கள் வரையில் குடும்ப வாழ்வியல் வழக்குகள் அப்படின்னாலே பெரிய விஷயம். அப்படிலாம் நடக்கவே நடக்காதான். நம்முடைய மாவட்ட நீதிபதி ஒருத்தர் பேசும்போது சொன்னார், குறிப்பாக சென்னை போன்ற பெரிய நகரங்கள்லேயே கூட வாரத்திற்கு ஒரு நாள் ஒரு பனிரெண்டு வழக்கு குடும்ப வாழ்வியல் வழக்குகள், அதாவது விவாகரத்து வழக்காக இருக்கலாம், இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற வழக்காக இருக்கலாம், மனமுத்து பிரிகிற வழக்காக இருக்கலாம், இந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதே ஒரு கோர்ட் கேம்பஸ்லேயே பன்னிரெண்டு குடும்ப நல நீதிமன்றங்கள் இருப்பதாக மிகவும் ஆச்சரியப்பட்டு சொன்னார். ஒரு கோர்ட்டு கேம்பஸில் சென்னை போன்ற பெருநகரத்தில் எண்பதுகள் வாக்கில் ஒட்டு மொத்தமாக வாரத்துக்கு பன்னெண்டு கேஸ் தான். அன்னைக்கு எடுத்த பிறகு அடுத்து ஃபேமிலி கோர்ட்டு கேஸே வராதான். ஆனால் இன்றைக்கு ஒரு கே கோர்ட்டு கேம்பஸில் எத்தனை ஃபேமிலி கோர்ட் இருக்குது? பன்னெண்டு ஃபேமிலி கோர்ட்டு இருக்குது சென்னை போன்ற மெட்ரோபாலிட்டன் நகரங்களில். அதில் எத்தனாயிரம் வழக்குகள் கியூவில் நிற்பாங்க. நீங்கள் நீங்கள் போனீங்கன்னா அதோட சொல்லுவாங்க, புற நோயாளிகள் மருத்துவமனையில் பார்க்கலாம், அக நோயாளிகளை நீதிமன்றத்தில் பார்க்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நூற்றுக்கணக்கானவர்கள் இல்லை, ஆயிரக்கணக்கான பேர் நீதிமன்றங்களிலே ஆறு மாதத்திற்குள்ளாக திருமணம் முடிந்து ஆறு மாதத்துக்குள்ளே, திருமணம் முடிந்து ஒரு வருடத்திற்குள்ளே, திருமணம் முடிந்து மூன்று வருடத்திற்குள்ளே எல்லாம் பிரச்சனை என்னென்னா மண், பொண்ணு, பொருள் அல்லது ஈகோ. நீ பெரிய ஆள், நான் பெரிய ஆள், விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லை. அப்போ வாழ்க்கை மேற்கத்திய கலாச்சாரத்துக்கு ஒத்துப்போகிற அளவில் நம்முடைய இந்திய கலாச்சாரத்தில், குறிப்பாக தமிழகத்தில் இன்றைக்கு குடும்ப நல நீதிமன்றங்கள் சொல்லுவாங்க, கல்விச்சாலைகள் திறக்கப்பட்டால் சிறைச்சாலைகள் மூடப்படும். ஆனால் இன்றைக்கு கல்விச்சாலைகள் எத்தனை? பலாயிரம் கல்விச்சாலைகள், எல்லாரும் டிகிரி ஹோல்டர், எல்லாரும் பெரிய படிப்பாளி தான். ஆனால் மனித நேயம் இல்லையே, மனித இரக்கம் இல்லையே, மனிதத்துவம் இல்லையே, மனிதாபிமானம் இல்லையே. செத்து போன பணத்தை கூட தன் வீட்டு வழியாக போகக்கூடாதுன்னு மறிக்கிறான்யா, எங்கே போய் சொல்லுவீங்க? அப்போ கடைசியாக என்னாச்சு? ஒட்டு மொத்தமாக கோர்ட்டில் நிற்கிறாங்க. அதிகமான வழக்கு இன்றைக்கு வழக்கறிஞர்களுக்கு என்ன வழக்குனா, வழக்கறிஞருடைய கஞ்சி வழக்கறிஞர்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கோம்னா மேட்ரிமோனியல் பிரச்சனை வழக்கு தான். அதுதான் இன்றைக்கி அதிகமாக domestic violence, woman harassment, mutual divorce அல்லது conjugal rights, divorce by decision, குரியல்ட்டி எல்லாம் இதான் நடக்கும். எல்லாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆறு மாதத்துக்குள்ளே. அப்போ மனிதனுடைய தேவைகள் அப்படி உணவுக்கும் உடைக்கும் இருப்பிடத்திற்குமாக இருந்தது. மாறி இன்றைக்கு எவ்வளவு கேவலமாக எல்லா செல்வமும் இருந்தும் மண்ணும் பொன்னும் பொருளுக்கும் ஆசைக்குமாக பற்றற்று இருக்க வேண்டிய மனிதன் பற்றுக்களோடு தன் வாழ்க்கையவே இழந்து தவிக்கிறான். ஆகவே பெருகி வரும் குடும்ப நல நீதிமன்றங்கள், கல்விச்சாலைகள் பெருகிக்கிட்டு இருக்கு, அதுக்கு கோயின் சைடாக சிறைச்சாலைகளும் பெருகி கொண்டிருக்கிறது. அந்த நிலை மாற வேண்டும் என்பதை சொல்லி எதிர்காலத்திலேயாவது குடும்ப நல நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைப்பதற்கும் விட்டு கொடுத்து பெரியவர்கள் பேசி அந்த சமாதான நிலைக்கு குடும்பத்தை ஏற்படுத்தி அந்த வாழ்வியல் முறையை ஒழுக்கத்தோடு மனநிறைவோடு அனுசரித்து செல்ல வேண்டும் என்பதுதான் எல்லாருக்குமான வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.